நிதிஷ்குமாருக்கு பிரதமர் பதவி வழங்குவதாக எதிர்க்கட்சிகள் கூறியதாக ஜேடியு செய்தி தொடர்பாளர் கே சி தியாகி கூறியுள்ளார். மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி அதன் பரபரப்புகள் இன்னும் நீண்டு கொண்டு இருக்கிறது. இரண்டு முறை தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த பாஜக இந்த முறை கூட்டணிகளை ஒன்றிணைத்து என்டிஏ கூட்டணி ஆட்சியை அமைக்க உள்ளது. இந்த கூட்டணியில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் சந்திரபாபு நாயுடுவின் ஜேடியு கட்சியும் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. தேர்தல் முடிவுகள் வெளியான சமயத்தில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத குறிப்பிட்டு என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தர வேண்டும் என இந்தியா கூட்டணியில் உள்ள சில அரசியல் தலைவர்கள் கூறினார்கள். இந்த அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுக்கள் குறித்து இன்று செய்தியாளர்களிடம் பேசிய ஜேடியு செய்தி தொடர்பாளர் தியாகி, எதிர்க்கட்சி கூட்டணியான இந்தியா கூட்டணி நிதிஷ்குமாருக்கு பிரதமர் பதவியே கொடுக்குகிறோம் என்று கூறினார்கள். நாங்கள் அதனை நிராகரித்து விட்டோம். இந்தியா கூட்டணிக்கு திரும்பும் பேச்சுக்கே இடமில்லை. என்டிஏ கூட்டணி கட்சியான பாஜகவிலிருந்து எங்களுக்கு அதிக மரியாதை கிடைத்து வருகிறது. நாங்கள் இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியின் மதிப்புமிக்க கட்சியாக இருக்கிறோம். அவர்கள் நிதிஷ்குமாரை இந்தியா கூட்டணியின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக மாற்ற மறுத்துவிட்டார்கள். இப்போது நிதிஷை பிரதமராக்க முன்வருகிறார்கள். நரேந்திர MODI யின் ஆட்சியை வலுப்படுத்துவதே எங்கள் பிரதான நோக்கம் என ஜேடியு செய்தி தொடர்பாளர் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.